அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். இப்போது எந்த ஒரு ஜாதகத்திலையுமே வந்து லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி இவர்களெல்லாம் பாதிக்கப்படாமல் இருக்கணும். இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னமும் கெட்டு போய், லக்னாதிபதியும் கெட்டு போய், ராசி அதிபதியும் கெட்டு போய், எல்லாமே பாதிக்கப்பட்டுச்சுன்னா, அந்த ஜாதகத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய தூணுங்கிறது எதுவுமே கிடையாது. சில பேருக்கு அப்படிலாம் நடக்கும். லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி இந்த 4 அமைப்புகளுமே ஒரு ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டால் அந்த ஜாதகத்தில் என்ன சிறப்புகள் இருக்கும்? ஒரு விதமான சிறப்புகளுமே இருக்காது. அப்போ இந்த அமைப்பு யாருக்குமே வரக்கூடாது. குறைஞ்சது ஒரு ஜாதகத்தில் லக்னம் நல்லா இருக்கணும், அல்லது லக்னாதிபதி நல்லா இருக்கணும், அல்லது ராசி நல்லா இருக்கணும், ராசி அதிபதி நல்லா இருக்கணும். இந்த 4ல் ஏதாவது 2வது நல்லா இருந்தால் தான் அந்த ஜாதகம் வந்து கொஞ்சமாவது வலிமையான ஜாதகம்னு சொல்ல முடியும். 4மே கெட்டு போச்சுன்னா எந்த ஒரு செயலையும் தாங்கக்கூடிய அளவுக்கு ஜாதகருக்கு தெம்பு இருக்காது. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.